ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம அரிசி மாவை வச்சு சூப்பராக பூரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி சப்பாத்தி எப்படி செய்கிறது இந்த அரிசி மாவு பயன்படுத்தின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம அரிசி மாவு பயன்படுத்தி பூரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் தண்ணிக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ அதே அளவு எந்த கிண்ணத்தில் நம்ம தண்ணி எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் எவ்வளோ நம்ம தண்ணி எடுத்தோமோ அதே அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு இது வந்து வீட்டிலையே நான் ரெடி பண்ண அரிசி மாவு. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணதாக இருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லா அரிசி மாவுக்கும் இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரை கப் அரிசி மாவுக்கு இந்த அரை கப் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். நான் வச்சுருந்த சர்க்கரை வந்து இங்கே ஒடிஷாவில் இந்த சர்க்கரை வந்து ரொம்ப கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதனால் அது வந்து உடனே கரையாதுன்றதுக்காக நான் தண்ணியில் போட்டேன். தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு, அதாவது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ்க்கு வரும்போது நம்ம இந்த அரிசி மாவில் போட்டு இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி விஸ்க் இருந்தாலோ இல்லை ஃபோக் மாதிரி ஸ்பூன் வச்சுருந்தீங்கனாலோ இல்லை ஸ்பூனை வச்சோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான் நமக்கு வந்து பூரி சாஃப்டாக இருக்கும். நம்ம இதை நல்லா வந்து கைவிடாமல் நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸ் மாதிரி வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப் மாவு சேர்த்துருந்தோம், அரை கப் சுடுதண்ணி சேர்த்துருந்தோம் இல்லைங்களா. இதில் நம்ம இன்னும் ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக, ஜஸ்ட்டு முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக மாவு வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இங்கே சேர்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பூன் அப்புறமா சொல்கிறேன். இந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிரும். அரிசி மாவு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து வீட்டிலையே ரெடி பண்ண முடியும். சம்டைம்ஸ் நம்ம வந்து அரிசி மாவில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து வீட்டில் பூரி செஞ்சோம்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறதுனால இது கோதுமையில் செஞ்சதா, மைதாவில் செஞ்சதா, அரிசி மாவில் செஞ்சதான்றது டவுட்டே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும்னா நம்ம வந்து கையில் இப்படி தான் இருக்கும், பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். இது நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஸ்பூன் எண்ணெய், ஏற்கனவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருந்தோம். இப்போ இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. இப்போ அரை கப்புன்றதை நீங்கள் அரை கப்பு ஊற்றாமல் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஒரு வேளை தேவைப்பட்டால் அப்புறமா சேருங்க.
ஏன்னா தண்ணி வந்து இப்போ நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா குழ குழன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மாவை சேர்க்க வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். மிக்ஸ் பண்ண இந்த மாவு வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சிட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் கலந்து ஒரு டோ பதத்துக்கு கொண்டு வந்த அப்புறமா இப்படி கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து மாவு இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ இதை அப்படியே ஷேப் பண்ணி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வச்சுட்டு நம்ம அப்புறமா செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து பொதுவாகவே சப்பாத்திக்கு வந்து நம்ம செய்கிறது தான். ஒரு சப்பாத்தியோ பூரியோ வந்து அந்த மாதிரி செய்கிற மாதிரி. இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நான் ரெஸ்ட் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்து நல்லா கையில் இப்படி பிசைஞ்சிட்டு இப்போ இதில் குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம எடுத்து கையில் நல்லா நம்ம திரட்டி எப்படி வந்து பூரி மாவு செய்வோமோ அதே போல் நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நம்ம வந்து திக்காக இருக்கணும். நம்ம பூரிக்கு வந்து ரொம்ப மெல்லிஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மெல்லிஸாக இல்லாமல் கொஞ்சம் ஜஸ்ட்டு கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கனமாக இருந்ததுன்னா நமக்கு நல்லாயிருக்கும் அந்த சாஃப்டாக. அதோட வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து எடுத்து அப்புறமா கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து தடவி தேய்க்கணும். இதில் வந்து நம்ம மாவு வந்து சேர்க்கக்கூடாதுங்க. கோதுமை மாவோ மைதா மாவோ போட்டு நம்ம வந்து இதை பிசையக்கூடாது. கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி தான் நம்ம வந்து இதை பிசையணும். இப்போ கையில் லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து லைட்டாக நம்ம ஏற்கனவே இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கோம். கையில் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி திரட்டி 2 பக்கமும் வச்சுக்கணும். வச்சுட்டு அப்புறமா நம்ம மறுபடியும் இதே போல் குட்டி குட்டி பாலாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தடவி எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பூரி பதத்துக்கு நம்ம வந்து இதை ஈஸியாக தேய்ச்சிடலாம். ரொம்ப ஹார்டாலாம் அது இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இதை இந்த மாதிரி தேய்ச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் அப்புறமா பொறுமையாக வந்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா தேய்க்க தேய்க்க செய்யலாம். ஏன்னா இப்போ நம்ம கோதுமை மாவு மைதா மாவில் வந்து டக்கு டக்குன்னு தேய்ச்சிட்டு நம்ம செய்ய முடியாது. ஒரேடியாக பெருசாக தேய்ச்சி கட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இது ஒன்று போட்டுட்டு இந்த பக்கம் தேய்ச்சி போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கணும் கடாயில். எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி திரட்டி வச்சுருக்க பூரியை இப்படி போட்டோம்னா செம்ம சூப்பராக பஃப்னு அப்படியே வந்துடுங்க. நம்ம கோதுமை மைதாவில் செய்கிற பூரி போலவே இந்த அரிசி மாவு பூரியும் செம்ம சூப்பராக சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உப்பி வந்துருச்சுன்னு. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டு 2 சைடும் நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்தோம்னா arisi maavu poori நமக்கு ரெடி ஆகிடும். இதில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு நம்ம மாவும் சுடுதண்ணியும் கலந்து நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மாவை போட்டு பிசையணும். அப்போ தான் வந்து அந்த நம்ம வந்து ரொம்ப நேரம் பிசைஞ்சால் அந்த நமக்கு வந்து அந்த இது கிடைக்கும். இதே வந்து நம்ம பிசைஞ்ச அப்புறமா நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன். எனக்கு நல்லா சாஃப்டாக இருந்தது. நீங்கள் கிட்டத்தட்ட டைம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் கூட வச்சுக்கலாம். எவ்வளோ நேரம் வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தியும்.
இது பொதுவாகவே எல்லா சப்பாத்தி பூரிக்கும் ஒரு பொருந்துகிற டிப்ஸ் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம கோதுமை பூரி போல் செம்ம சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு இதே போல் இந்த மாதிரி ஹீட்டில் இருக்கும்போதே, கொஞ்சம் ரொம்ப ஹையாக இல்லாமல் மீடியமான ஹீட்டில் இருக்கும்போதே நம்ம போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஹை வச்சு நல்லா சூடு பண்ணிடணும் எண்ணெயை ஃபஸ்ட்டு. நல்லா சூடான அப்புறமா நம்ம வந்து மிதமான சூடில் வச்சு பொரித்து எடுத்தோம்னா செம்ம சூப்பராக இந்த பூரி எல்லாமே நல்ல பஃப்னு நமக்கு இப்படி உப்பிக்கிட்டே வருங்க. பாருங்கள், ஒரு ஒரு பூரியாக நம்ம வந்து இதே போல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அரிசி மாவில் செய்கிற பூரியை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வரும். வீட்டில் வந்து அரிசி மாவு செய்கிறீங்க அப்படின்னா அரிசி மாவு வந்து நல்லா கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். நல்லா ட்ரை ஆன அப்புறமா நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்து நல்லா சலிச்சு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு ரேஷன் அரிசி வந்து பச்சரிசி நிறைய கிடைக்குதுன்னா இந்த மாதிரி செய்யலாம். ஒடிஷாவில் வந்து ரேஷன் அரிசி வெறும் புழுங்கல் அரிசி மட்டும்தாங்க கிடைக்கும், பச்சரிசி வந்து கிடைக்காது. அதனால் வந்து ஒடிஷாவில் நிலத்துல வந்து எடுத்து அந்த நெல் வந்து காய வச்சு நாங்கள் குத்தி வந்து அதை யூஸ் பண்ணுவோம். ஒடிஷாவில் வந்து நமக்கு ஈஸியாக வந்து அவ்வளோவோ பச்சரிசி கிடைக்காது. நம்ம நெல் வந்து குத்தி எடுத்தால் தான் உண்டு, இல்லைன்னா கடையில் வந்து வாங்கி சாப்பிட்டா தான் உண்டு. மற்றபடி ரேஷன் கடையில் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறதில்ல. கடையில் வந்து ஒரு கிலோ 25 ரூபான்னு சொல்லி விற்பாங்க, நெல்லில் வந்து குத்தி எடுத்துகிட்டு வந்தவங்க. ஆனால் ரேஷன் அரிசியை ஒரு கிலோ 35 ரூபான்னு சொல்லி விற்பாங்க. ஏன்னா ஒடிஷாவில் நிறைய வந்து ரேஷன் அரிசி வந்து சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து அதை தான் சாப்பிடுவோம். கஞ்சி சாதமும் செஞ்சு சாப்பிட்றதுனால அது வந்து ரேட்டு அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து ரேஷன் கடைக்கு போகும்போது அரிசி வாங்குறதுக்கு நான் வந்து காட்டுறேன். ரேஷன் கடையில் வேறு எதுவுமே கிடைக்காதுங்க, வெறும் புழுங்கல் அரிசி மட்டும்தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கிடைக்காது. நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் ரேஷன் கடையில். பூரி வந்து பாருங்கள், உடச்சி காட்டினேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் வந்து வீட்டில் டால்மா வச்சுருந்த மதியம் அதையே சூட் பண்ணிவிட்டு பூரியோட வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.